Friends பாருங்க, பாப்பெல்லாம் இருக்கு.
அது பாக்கு பழம் இல்லை, பாக்குக்கா.
அக்கா.
ம்.
பாக்குக்கா பார்த்துருக்கீங்களா?
ம், பாகக்காய் இல்லை, பாக்கு.
பாக்குக்கா பார்த்துருக்கீங்களா?
தெரியலையே. கமெண்ட் பண்ண சொல்லலாமா?
ஆ.
பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா லைக் போடுங்க.
இல்லைன்னா லைக் பண்ண. இது இது காயவும் அது காஞ்சாட்டி உரிச்சு பார்த்தா கொட்டாயிடும்.
ம். எப்படி இருக்கும் கொட்டை?
இந்த மாதிரியா.
நீங்கள் ஒரு பாக்கை உரிச்சு காட்டுங்க காஞ்சதா.
இப்போ
ம், எடுங்க. எழுந்து உரிச்சு காட்டுங்க பார்க்கலாம். உரிக்க தெரியுமா உனக்கு?
ம்.
சீக்கிரம் உரிங்க பார்க்கலாம். சண்டை போடுறியாட்டுக்குதே. உரி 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 உரி.
உரிக்க முடியல.
உரிக்க முடியலையா?
ம்.
வாயில என்னத்துக்கு அப்படி போகுது?
ம்.
ஆ?